எப்பா அலெக்ஸ், சொல்லாம கொள்ளாம திடீர்னு உன் வீட்டுக்கு புறப்பட்டு வந்துட்டோம். நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்கலையே? சேச்சா, இதுல தப்பா நினைக்கிறதுக்கு என்னடா இருக்கு? என்ன ஜார்ஜ், நம்ம பழக்க வழக்கம் என்ன அப்படியா இருக்கு சொல்லு பாப்போம். நம்ம பழக்கம் எவ்வளவு ஸ்ட்ராங்கான பழக்கம். போன் போட்டு சொல்லிட்டு வரணுன்றது அவசியம் கிடையாது. நான் உன்னைய பார்க்கணும்னு நினைச்சாலோ இல்ல நீ என்னைய பார்க்கணும்னு நினைச்சாலோ உடனே புறப்பட்டு வரலாம். போன் போட்டு சொல்லிட்டு வரணுன்றதுக்கு நாம ஒன்றும் மூணாவது ஆள் கிடையாது. இவ்வளவு நாளா நாம ரெண்டு பேரும் ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்போட இருந்தோம். இப்போதையும் கூடி சீக்கிரம் சம்மதிகள் ஆக போறோம்ல. அப்புறம் என்னடா சாரி பூரின்னு சொல்லிட்டு இருக்க?
சரியா சொன்னீங்க அங்கிள். எல்லாத்துக்கும் காரணம் நான் தான். அப்பா அம்மாவும் எதுவும் பண்ணல. நான் ரொம்ப ஓப்பன் டைப்பு, போல்டா இருப்பேன். எதுவா இருந்தாலும் டக்கு டக்குன்னு பேசுறேன். மனசுல ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியே ஒண்ணு பேசுறாலும் நான் கிடையாது, பாத்துக்கிடுங்க. அப்பா சொன்னாரு உங்க பையனுக்கும் எனக்கும் திருமண பேச்சுவார்த்தை நடத்துறதா. அதனால சரி, எப்பவுமே பொண்ணு வீட்டுக்காரங்களை மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க தான் வந்து பார்ப்பாங்க. ஒரு சேஞ்சுக்கு இருக்கட்டுமேனு நான் தான் அப்பா அம்மாவை ரொம்ப கம்பல் பண்ணி இங்க கூட்டிட்டு வந்திருக்கேன். ஏ உங்க மவனை நான் மாப்பிள்ளை பார்க்க வந்தது தப்பு இல்லைல்ல?
சேச்சே, அப்படிலாம் ஒண்ணும் இல்லம்மா. ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம்னு போயிட்டு இருக்க இந்த காலத்துல போய் இன்னமும் மாப்பிள்ளை போய் பொண்ணை பாக்குறதுல நல்லாவா இருக்கு? மாப்பிள்ளைய மாத்தி பொண்ணு பார்த்தா ஒண்ணும் தப்பு இல்ல.
சரியா சொன்னீங்க அங்கிள். இதுதான் நான் எங்க அப்பா அம்மா கிட்டையும் சொன்னேன். அவங்க ஒத்துக்கவே இல்ல. உண்மையை சொல்லப்போனா என்னை திட்டிக்கிட்டே கிடந்தாங்க. நான் தான் ஒரே பிடிவாதமா சொல்லிவிட்டேன். நான் தான் வந்து மாப்பிள்ளைய பார்ப்பேன், மாப்பிள்ளை என்னைய பார்க்க கூடாதுன்னு. அதுக்கப்புறம் அவங்கள ரொம்ப வற்புறுத்திட்டே நான் இங்க கூட்டிட்டே வந்தேன். மன்னிச்சுக்கிடுங்கண்ணே, என் மக கொஞ்சம் அப்படிங்க டக்கு டக்குன்னு பேசிடுவா. அவ கொஞ்சம் ஸ்பீடு டைப்பு. அனு இந்த காலத்துல ஸ்பீடா இருந்தா தான் வேலைக்கு ஆகும், ஸ்லோவா இருந்தாலும் ஒன்னுத்துக்கு ஆகாது பாத்துக்க. அதுவும் இல்லாம நம்ம புள்ள வந்து நல்லா படிச்சிருக்கு, டாக்டர் வேற இல்ல, அதனால அப்படியா எல்லாத்தையும் ஸ்பீடா தான் யோசிக்கா.
உன் மகன் கூட இன்ஜினியரிங் முடிச்சுட்டு நல்ல கம்பெனில வேலை செய்யறான்ல. ஆமா ஆமா, என் மகன் பெரிய பெரிய கம்பெனில வேலை செய்யறான் பாத்துக்க. அவனுக்கு மாச சம்பளமே 2 லட்சம் ரூபாய்.
என்னங்க
அமைதியா இருட்டி.
என்னாச்சு அண்ணி?
அது வேற ஒண்ணும் இல்லம்மா, வீட்டுக்கு வந்திருக்கீங்களா, உங்களுக்கு குடிக்கிறதுக்கு ஜூஸ் காப்பி கொடுக்கவா இல்ல சூடா டீ காப்பி கொடுக்கவான்னு கேட்டுட்டு கிடந்தா.
நானும் இவரும் காப்பி குடிச்சதே எங்களுக்கு பழக்கம். ஏதாவது காப்பியை கொடுங்க. எனக்கு எதுவும் வேணாம், நான் டயட்ல இருக்கேன், அதனால ஜூஸ் மட்டும் தான் குடிப்பேன், அதுவும் வித்தவுட் சுகர். ஆ சரி சரிம்மா, நான் போய் கொண்டு வரேன்.
இந்தாங்கம்மா, நானே கொண்டு வந்துட்டேன்.
பரவாயில்லையே, மாப்பிள்ளைக்கு சமையல்லாம் தெரியுமோ? சட்டுன்னு காப்பியும் ஜூஸ் கொண்டாந்து கொடுத்துட்டீங்க.
இல்ல அங்கிள், நான் மேல இருந்து இறங்கி வரும்போது தான் நீங்க பேசிட்டு இருந்தீங்க. காப்பி வேணும் ஜூஸ் வேணும்னு சொன்னது என் காதுல விழுந்துச்சு. அதனால தான் நானே கையோட போட்டு கொண்டு வந்துட்டேன். இந்தாங்க எடுத்துக்கோங்க.
என் மகன் ரொம்ப சமத்து, இப்படி சட்டு சட்டுன்னு எல்லா வேலையும் செய்வான். ஆம்பளை வேலை பொம்பளை வேலைலாம் பார்க்க மாட்டான், அத்தனை வேலையும் பொறுப்பா செய்வான். என் மகளுக்கு சமையல் கொஞ்சம் தகராறு, ஆனா மாப்பிள்ளைக்கு அது தாறுமாறு போல இருக்கு. எப்படியும் அவங்க கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமாட்டிக்கு போக போக என் மகன் கொஞ்சம் கொஞ்சமா கத்துக்கிடுவா. மாப்பிள்ளையே கத்து கொடுத்துருவாருன்னு நினைக்கேன். அப்போ நான் கத்து கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்காது. கல்யாணத்துக்கு அப்புறம் மாப்பிள்ளையே என் மகளுக்கு சமையல் கத்து கொடுத்துருவாரு போலயே. சமையல் செய்யறதுக்குலாம் எனக்கு எது மாட்டாயும். கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா முழு சமையல் கட்டு வேலையும் அவர் தான் எடுத்து போட்டு செய்யணும். என்ன மிஸ்டர் ஜேம்ஸ், நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்கலையே? எப்பவும் பசங்க தானே பொண்ணுங்களை பொண்ணு பார்க்க வருவீங்க. ஒரு சேஞ்சுக்கு உங்களை நான் பார்க்க வந்திருக்கேன். இதுல உங்களுக்கு எதுவும் மனசு கஷ்டம் இல்லைல்ல?
சே சே, அப்படிலாம் ஒரு பிரச்சனையும் இல்லை.
அப்புறம் இப்படி எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் மாறி மாறி பேசிக்கிட்டு மூஞ்ச பார்த்துருந்தா என்ன அர்த்தம்? பொண்ணு மாப்பிள்ளையும் ஒருத்தர் ஒருத்தர் தனியா பேசிக்கிட்டோம். சின்ன திசுங்க அதுங்க மனசுல இருக்கிறத பேசிக்கிட்டு அவங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னா மத்தபடி நம்ம பேச வேண்டியதுல பேசி முடிவு பண்ணிக்கலாம். என்னடா சொல்ற ஜார்ஜ்? ஆமாண்டா அலெக்ஸ், நீ சொல்றது கரெக்ட் தான். வா, நாம எல்லாரும் போய் வீட்டை சுத்தி பார்த்துட்டு அப்படியே பேசிட்டு வருவோம். ஸ்டெல்லாவும் ஜேம்ஸும் உட்காந்து தனியா பேசிக்கிட்டோம், அவங்க மனசு விட்டு பேசிக்கிட்டோம். அப்பத்தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டு வாழ போறது அவங்க தான். சந்தோஷமா இருக்கணும்னா அவங்க மனசுல இருக்கிறத ஷேர் பண்ணிக்கிறது தான் வேணும். அதனால நாமெல்லாம் போவோம். செம்மாண்டி ஸ்டெல்லா, நானும் அலெக்ஸ் பாண்டியனும் நல்ல ஃப்ரெண்டு பத்திக்க. ரெண்டு குடும்பத்துக்கும் உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுல மனப்பூர்வ சம்மதம். நீயும் ஜேம்ஸும் மனசு விட்டு பேசி நீங்க சொல்ற முடிவுல இல்லையா மற்ற விஷயமா நாங்க முடிவு எடுக்க போறோம். அதனால நீங்க ரெண்டு பேருமா பேசி ஒரு முடிவு சொல்லுங்க, சரிங்களா?
சரிப்பா.
அப்புறம் என்ன, வாங்க போவோம், வீடு சுத்தி பார்ப்போம்.
அடி ஜேம்ஸ், இங்க பாருடா. பொண்ணை பார்த்தல, நல்லா படிச்சிருக்கா, மகள் லட்சி மாதிரி இருக்கா, சொத்து பணம் ஏகப்பட்ட வசதி பார்த்துக்க. வீட்டுக்கு ஒரே ஒரு பொண்ணு, நல்ல குடும்பம். இதை தயவு செஞ்சு மிஸ் பண்றாதே சொல்லிவிட்டேன். அந்த சரோஜாவை மனசுல வச்சுக்கிட்டு ஏதாச்சும் இடக்கு முடக்கா பேசி இந்த கல்யாணத்தை நிறுத்தி விடாதே. உன் வாயை வச்சுக்கிட்டு வாயை மூடிட்டு அமைதியா இருந்து அந்த பொண்ணை சொல்றதுக்கெல்லாம் தலையாவும் உன் நாட்டே. மற்றபடி அந்த பொண்ணுக்கு தன்னால உன்னை பிடிச்சி விடும், புரிஞ்சுச்சா? எப்படியாச்சும் இந்த சம்மந்தத்தை பேச்சு முடிவு பண்ணணும். நானும் உங்க அப்பாவும் முடிவு பண்ணியிருக்கோம். நீ இதுல ஏதாச்சும் ஒரு முடிச்சு போட்டு இது பண்ணிவிடாத, புரிஞ்சுச்சாடா?
சரிம்மா.
நல்லபடியா அந்த பொண்ணுக்கிட்ட சிரிச்சு நாலு வார்த்தை நல்லா பேசு, புரியுதா? நீ அவசரப்பட்டு உன் வாழ்க்கையில் நடந்த பழைய கதையெல்லாம் எடுத்து விட்டுறாத. இந்த விஷயத்தை பத்தி அவங்களுக்கு தெரியாது, புரிஞ்சுச்சா?
எம்மா, பழச மறைக்கிறது தப்பு இல்லையா?
உண்மையை சொன்னீனா அப்புறம் உனக்கு கல்யாணமே ஆகாது, பரவாயில்லையா?
இருந்தாலும் இவ்வளவு அவசர அவசரமா எனக்கு எதுக்குமா இந்த கல்யாணம்?
அட பாவி, அடி இங்க பாரு, அவசரப்பட்டு நீ ஏன் எதுவும் வாயை திறந்து சொல்லிடாதடா. நீ இப்படி பேசுறதை பத்தி எனக்கு பயமால கிடக்கு. எப்படியாச்சும் அந்த பொண்ணுகிட்ட பேசி நல்லபடியா இந்த கல்யாணத்தை சக்சஸா ரன் பண்ணுவேன்னு பார்த்தா இப்படி பேசிட்டு கிடக்க. இந்த மாதிரி உங்க எதுவா இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம். அவசரப்பட்டு அந்த பொண்ணுகிட்ட எதுவும் சொல்லிடாதப்பா. அம்மா உன் காலில் கூட உழுற பாத்துக்க. உன் வாழ்க்கையில நடந்தது எல்லாத்தையும் கெட்ட கனவா நடந்து மறந்துரு பாத்துக்க. இதுக்கப்புறமாட்டி உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும். அதுக்காண்டி தான் உன் அப்பாவும் அம்மாவும் நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போராடிட்டு கிடக்கோம். தயவு செஞ்சு அதை புரிஞ்சுக்க, சரியா? அவசரப்பட்டு வாயை திறந்து எதுவும் சொல்லிடாத. எது வந்தாலும் அவங்க போனதுக்கு அப்புறம் நம்ம பேசிக்கலாம். அது வரைக்கும் பொறுமையா இரு, புரிஞ்சுச்சா?
சரிம்மா.
போப்பா போ ஜேம்ஸ், போ. போய் மனசு விட்டு பேசு. ஆனா மனசுல இருக்கிறது எதுவும் பேசாத, சரியா? போ போ. அதான் ஜூஸ் காப்பியில கொடுத்துட்டீங்களே, அப்புறம் என்ன கையில தட்டை வச்சிருக்கீங்க? அந்த தட்டை கீழே வச்சுட்டு நீங்க உட்காரலாமே.
ஓ சாரி.
அப்புறம் என்ன பண்றீங்க ஜேம்ஸ்?
உங்களை தான் பார்த்துட்டு இருக்கேன்.
என்ன காமெடியா? சிரிப்பே வரல. வேலைலாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேட்டேன்.
வேலை அது.
அடே ஜேம்ஸ், இங்க பாரு, பொண்ணு வீட்லயும் பொண்ணு கிட்டயும் நீ இப்போ இன்ஜினியரிங் படிச்சுட்டு பெரிய கம்பெனில வேலை செய்யறதா சொல்லி வச்சிருக்கேன். அதை அப்படியே மெயின்டைன் பண்ணிக்க. எக்காரணத்து கொண்டா வேலை வெட்டிக்கு போகாம வீட்டுல இருக்கிறதா ஒரு நாள் அந்த பொண்ணு கிட்டயோ மத்தவங்க கிட்டயோ சொல்லிடாது, புரிஞ்சுதா?
நான் இன்ஜினியரிங் படிச்சுட்டு ஒரு பெரிய பிரைவேட் கம்பெனில ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓ சூப்பர் சூப்பர். என்னை பத்தி சொல்றேன் கேட்டுக்கிடுங்க.
உங்களை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன இருக்கு? நீங்க டாக்டர் முடிச்சிருக்கிறதா சொன்னாங்க எங்க அப்பா அம்மாவும்.
அது மட்டும் தான் சொல்லியிருப்பாங்க. மேற்கொண்டு என்னை பத்தி நான் தானே உங்ககிட்ட சொல்லணும். நான் ரொம்ப கோபக்காரி, போல்டு டைப்பு. எதுவா இருந்தாலும் பட்டு பட்டுன்னு பேசிடுவேன். எல்லாத்துக்கும் மேல எனக்கு பொய் சொன்னா சுத்தமா பிடிக்கவே பிடிக்காது. கோவம் வந்துரும் பாத்துக்கோங்க. கோவத்துல கொலையும் பண்ண கூட தயங்க மாட்டேன். அப்படியேப்பட்ட ஆளு. எதுவா இருந்தாலும் டக்கு டக்குன்னு மூஞ்சுக்கு நேரா பேசிடுவேன். மனசுல ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியே ஒண்ணு பேசுறாலும் நான் கிடையாது. அப்புறம் இந்த ஸ்மோக் பண்றது, ட்ரிங்க்ஸ் பண்றது இதெல்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்காது. எங்க அப்பா அம்மா சொன்னாங்க உங்களுக்கு எந்த கெட்ட பழக்கமும் இல்லைன்னு.
அப்படியா சொன்னாங்க?
ஆமா. உங்களுக்கு ஏதாவது கெட்ட பழக்கம் இருக்கா? இப்போ நானே கேட்குற மாதிரி சொல்லிட்டுக்கேன். ஏதாவது கெட்ட பழக்கம் இருக்கா?
சேச்சே, எனக்கு என்ன கெட்ட பழக்கம் இருக்குது? எனக்கு எந்த பழக்கமும் இல்லை. எனக்கும் பொய் சொன்னா பிடிக்காது. உண்மையை மட்டும்தான் பேசுவேன். உண்மையோட மறு உருவமே நான் தான்.
வெல், கல்யாணத்துக்கு அப்புறம் நீங்களும் ஒர்க் பண்ணுவீங்க, நானும் ஒர்க் பண்ணுவேன். நமக்குள்ள அப்பப்போ டைம் கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு கம்மியாக தான் இருக்கும். அதுக்காண்டி நம்ம சண்டைலாம் போட்டுக்க கூடாது. சண்டை போட்டாலும் உடனே சமாதானம் ஆயிடணும். வாரத்துக்கு ஒரு முறையாச்சும் கண்டிப்பாக வெளியே டின்னருக்கு கூட்டிகிட்டு போயாகணும். அப்பப்போ ஷாப்பிங்கு அது இதுல பர்ச்சேஸும் பண்ணணும். இதுக்கெல்லாம் உங்களுக்கு சம்மதம் தானே?
ஆமா ஆமா, இந்த காலத்து பொண்ணு நீங்க மாடலா வேற இருக்கீங்க. அப்ப மாடர்ன் ட்ரெஸ் போடணும், மாடல் மாடலா தோடுலாம் வாங்கி போடணும்னு ஆசை இருக்குதான் செய்யும். தப்பில்லை தப்பில்லை.
அது அத்தனையுமே நீங்க தான் செலவு பண்ணணும். நான் சம்பாதிக்கிற பணத்துல இருந்து ஒரு ரூபாய் கூட செலவு பண்ண மாட்டேன். அப்படியே சேமிக்கிறது தான் இருக்கணும். எல்லா குடும்ப செலவு, என் செலவுன்னு நம்ம செலவு, எல்லா செலவும் நீங்க தான் பார்க்கணும்.
ஐயோ, அப்பனா மாசத்துக்கு 2 லட்ச ரூபாய் 3 லட்ச ரூபாய் செலவாகும் போல இருக்கு.
என்னை பத்தி நான் சொல்லிட்டேன், உங்களை பத்தி நீங்க ஏதாவது சொல்லுங்களே.
அதான் சொல்லிட்டேனே, நீங்க எப்படி இருக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அப்படியே நானும் இருந்துருவேன். இதுல சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை.
அப்புறம் முக்கியமான விஷயம், நான் படிச்சது எல்லாமே ஹாஸ்டல்ல தான் தங்கி படிச்சேன். அதனால வீட்டு வேலையை பத்தி எனக்கு ஒண்ணுமே தெரியாது. நீங்க தான் எல்லா வேலையும் செஞ்சணும். வீட்டு வேலை, பாத்ரூம் கழுவுற வேலை, சமைக்கிற வேலைன்னு எல்லாத்தையும் நீங்க தான் பாத்துக்கணும். உங்களுக்கு கஷ்டமா இருந்துச்சுன்னா ஒரு வேலைக்கார கூட வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இது வரையா? சரி சரி.
எங்க அப்பா அம்மா உங்களை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்க. உங்க போட்டோ பார்த்த உடனே நீங்களும் நல்லா ஹேண்ட்ஸமா தான் இருக்கீங்க. எனக்கு உங்களை பிடிச்சிருந்துச்சு. சரி, உங்ககிட்ட நேர்லயே பேசிட்டு எது வந்தாலும் முடிவு பண்ணலாம்னு தான் நினைச்சிட்டு உங்க வீட்டுக்கு புறப்பட்டு வந்தோம். ஆனா நீங்க பேசுற விதத்திலே தெரியுது நீங்க நல்லா பேசுறீங்க. உங்க மனசுல எந்த பொய்யும் இல்ல, எல்லாம் நேர்மையா சொல்றீங்கன்னு. அதனால எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு. கல்யாணம் பண்றதுக்கு எனக்கு சம்மதம் தான். உங்களுக்கு சம்மதம்னா உங்க அப்பா மட்டும் சொல்லி நல்ல நாள் பார்க்க சொல்லுங்க, சரிங்களா?
சரிங்க ஸ்டெல்லா.
என்ன வாங்க போங்கன்னு பேசிக்கிட்டு அதான் ஒருத்தர் ஒருத்தர் பிடிச்சிக்கிச்சுல, வா போனே பேசுங்க. இல்லாட்டி செல்லான்னு கூட பேரை சொல்லி கூப்பிடுங்க. இந்தா உங்க நம்பர் நான் என் வாய்ப்பே வாங்கி வச்சிருக்கேன். நைட்டு உங்க நானே உங்களுக்கு மெசேஜும் பண்ணுறேன்.
சரி ஸ்டெல்லா.
பரவாயில்லை, ஜூஸ் நல்லா தான் போட்டிருக்கீங்க. சரி, நான் அப்போ கிளம்புறேன். ஹாஸ்பிட்டலில் வேற வேலை இருக்கு, சரிங்களா? நான் நைட்டு உங்களுக்கு மெசேஜ் பண்றேன், சரிங்களா ஜேம்ஸ்? நான் கிளம்புறேன்.
சரிங்க ஸ்டெல்லா. ஐயோ போச்சு போச்சு, பொய் சொன்னா பிடிக்காதமே. இவ்வளவு பொண்டாட்டி ஆகுனதுக்கு அப்புறமா என்னைய தூக்கி போட்டு எப்படி அடிப்பாரு தெரியலையே.
அடே ஜேம்ஸ், அந்த பொண்ணு சிரிச்சுக்கிட்டே போனதை பார்த்தா எல்லாம் சக்சஸ் தான் போல இருக்கு. என்ன சொன்னா? பிடிச்சிருக்குன்னு சொன்னால? என்ன சொல்லு?
எல்லாம் பிடிச்சிருக்குன்னு தான் சொன்னா.
அப்பாடியோ, என்னங்க ஓகேன்னு சொல்லிட்டாங்க.
அப்ப அடுத்த முதல்ல சீக்கிரமா கல்யாணத்தை ஃபிக்ஸ் பண்ணிட வேண்டியதா.
எப்பா அவசரப்பட வேண்டாம்ப்பா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
அடே ஏண்டா?
ஏம்மா, அந்த பொண்ணு கட்டி அவங்க வீட்டுல கட்டி இல்லாத பொண்ணதை பொய்லாம் சொல்லி வச்சிருக்கீங்க. நான் படிச்சுட்டு பெரிய கம்பெனில வேலை செய்யறதாவும் கை நிறைய சம்பளம் வாங்கதாவும் சொல்லியிருக்கீங்க. ஆனா நான் இது நாள் வரைக்கும் எந்த வேலைக்கு போகாம வீட்டுல தானே இருக்கேன். இந்த விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சா அவ்வளவுதான். அவரும் அப்பாவும் க்ளோஸ் ஃப்ரெண்டு வேற. அதுக்கப்புறம் இந்த விஷயத்தை மறைச்சிருந்த விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்புறம் கொலகாரனா கூட மாறி போயிடுவாங்க. அதுவும் இல்லாம அந்த பொண்ணுக்கு குடிக்கிறவனை கண்டாலே பிடிக்காதாமே, பொய் சொல்றவனை கண்டா பொழந்து கட்டுவாளா. அவெல்லாம் சொல்லும் போது எனக்கு ரொம்ப பயமா இருக்கு பாத்துக்க. அவ சொன்ன ஒவ்வொரு கண்டிஷனுக்கும் நான் அப்படியே அதுக்கு ஆப்போசிட்டா தானே கிடைக்கேன். நான் எப்படி அவளை கல்யாணம் பண்ண முடியும்?
வாய முறா, அதெல்லாம் உங்க அப்பா பாத்துக்குவாரு.
அவன் என் க்ளோஸ் ஃப்ரெண்டு, என்ன சொன்னாலும் எனக்காக செய்கிறவன், அந்த அளவுக்கு க்ளோஸ் பாத்துக்க. அதனாலத்தியா அவனையும் பொண்ணையும் உன்னையும் கல்யாணம் கட்டி கொடுக்கணும்னு நாங்க ஆசைப்பட்டோம். நான் உண்மையா மறைச்சேன்யா. கல்யாணத்துக்கு அப்புறம் உண்மை தெரிஞ்சா என்ன? அப்ப தெரியும் போது பாத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா என்ன, நீ வீட்டோட மாப்பிள்ளை போயிடு. இல்லையா ஒரு பெரிய பிசினஸ் ஒண்ணு ஸ்டார்ட் பண்ண சொல்லி ஸ்டார்ட் பண்ணி கொடுக்க சொல்லி சொல்றேன். அவங்களே பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி கொடுப்பான். நீ ஏன் பிசினஸ் பாத்துக்க? நீ எதுக்கு வெளியே போய் கம்பெனி கம்பெனியா வேலை தேடி அலையணும் சொல்லு பாப்போம். கல்யாணத்துக்கு அப்புறம் பிசினஸ் பண்ணிக்கிட்டு வீட்டுல இரு. அந்த பொண்ணு ஹாஸ்பிட்டல் வேலைக்கு போயிட்டு வரட்டும். அப்புறம் என்ன உனக்கு?
அதுக்கு இல்லப்பா, எதுக்கும் ஒரு முறை நல்லா யோசனை பண்ணி.
இந்த மாதிரி எங்களுக்கு பிடிச்சிருக்கு, ஓதோ உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு ஒரு வார்த்தை கேட்டோம். அந்த பொண்ணு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு போயிடுச்சு. நீயே இப்போ சரின்னு தான் சொல்லி ஆகணும். உனக்கு இதை விட்டு வேற வழி இல்ல. ஏன்னா வெளியே பொண்ணு கொடுப்பாங்கன்னா ரொம்ப கஷ்டம் பாத்துக்க. நகை விற்கிற விலைக்கு இந்த காலத்துல எவனோ அவங்க பொண்ணுக்கு நகை போட்டு கல்யாணம் கட்டி கொடுக்க மாட்டாங்க. என் ஃப்ரெண்டு ஒரே ஒரு பொண்ணு நல்லா படிச்சு பெரிய உத்தியோகத்துல இருக்கா. இதுக்கு மேல என்ன வேணும் சொல்லு பாப்போம். வாயை மூடிட்டு அமைதியா இரு, மத்ததெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம். நீ அவசரப்பட்டு வாயை திறக்காம இருந்தாலே போதும்.
அப்பா சொன்னதை கேட்டுக்கிட்டல, வாயை பொத்துக்கிட்டு இரு, எல்லாத்தையும் அவர் பாத்துக்குவாரு.
ஆமா, கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா வரப்போற வேலையை நான் தானே எதிர்பார்க்கணும். ஐயோ, இவங்க சொன்னே கேட்க முடியாது. அந்த பொண்ணு பேசும்போது தெரியுது, எதுக்கு எடுத்தாலும் தூக்கி போட்டு அடிப்பா போல இருக்கே.
நர்ஸ்.
சொல்லுங்க.
ஆ மேடம், டாக்டர் மேடம் பார்க்கணும்.
டாக்டரோ? டாக்டர் இன்னைக்கு லீவு பாத்துக்கோங்க, அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு வரல.
வரலையா? என்ன சொல்றீங்க? எப்போ வருவாங்க?
அதே சொன்னேங்க, இன்னைக்கு லீவு. அவங்க எப்போ வருவாங்கன்னு தெரியல. இன்னும் 2 நாள் கழிச்சு வந்து பாருங்க. எங்கேயும் இன்னைக்கு வெளியே வேலை இருக்கு, அதனால வரமாட்டேன்னு முன்னாடி சொல்லிட்டாங்க. அதனால இன்னைக்கு எந்த ஒரு அப்பாயின்மெண்ட்டும் கிடையாது. இன்னும் 2 நாள் கழிச்சு வேணா வந்து பாருங்க.
என்னது 2 நாள் ஆகுமா? ஆ மேடம், தப்பா நினச்சிக்காதீங்க. டாக்டர் மேடம் என்ன வேலையா வெளியே போயிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
ஏமா, அது அவங்களோட பர்சனல் வேலைமா. இந்த மாதிரி லீவு நான் வரமாட்டேன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. எங்க போறாங்க, ஏன் போறாங்க, எதுக்கு போறாங்கன்னு இதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. 2 நாள் கழிச்சு வந்து பாருங்க. இப்போ இதுக்கு எந்த அப்பாயின்மெண்ட்டும் கிடையாது.
சீ, என்ன இது? நம்ம அவசரத்துக்குன்னு ஏதாச்சும் வரும்போதே இந்த டாக்டர் பொம்பளைங்க இருக்காது. இப்போ என்ன பண்றது? போயிட்டு 2 நாள் கழிச்சு வர சொல்றாங்க. வேற வழி, போயிட்டு வந்து தானே ஆகணும்.
அட கடவுளே, என் பொறுமைக்கு ஒரு எல்லை உண்டு. ஒரே ஒரு ஜூஸ் போட சொன்னேன், எவ்வளவு நேரம் போட்டு கொண்டுட்டு இருக்கா தெரியல இந்த மொட்டை கிழவி. சம்மந்தமா இந்தாங்க, அடிக்கிற வெயிலுக்கு ஆரஞ்சு பை ஜூஸ் போட்டு கொண்டாந்து சொன்னீங்களே, போட்டு கொண்டாந்துட்டே, இந்தாங்க குடிங்க. ஒரு ஆரஞ்சு பையன் ஜூஸ் போடுறதுக்கு இம்புட்டு நேரமா? எனக்கு சமையல்லாம் அத்துப்படி பத்து படின்னு அப்படி இப்படி அவ்வளவு வாய் பேசுவியா? ஒரு ஆரஞ்சு பழம் இந்த பிரிஞ்சு போட்டு வரதுக்கு உங்களுக்கு இவ்வளவு நேரமா?
தம்பியம்மா, முட்டை போடுற கோழிக்கு தான் அதோட வலி தெரியுமா? அந்த மாதிரி ஆரஞ்சு பழத்தை அரிஞ்சு கையால பீஞ்சு ஜூஸ் போடுற பத்தியா, அவங்களுக்கு தான் கை வலி தெரியும். ஓசியில சாப்பிடுறவங்களுக்கு வலியே தெரியாது. அப்படியே சாப்பிட்டாலும் உடம்புல செரிக்காது. இப்ப என்ன என்ன சொல்ல வரீங்க? ஓசியிலே நான் உட்காந்து சாப்பிடுறதுனால நீங்க போட்டிருக்க ஆரஞ்சு பைசா ஜூஸை குடிச்சதுனால எனக்கு செரிக்காம சீட்டு பேதி ஆகி நான் சித்திரவன்னு சொல்ல வரீங்களா? ஐயோ சம்மந்தியம்மா, என்ன சம்மந்தியம்மா சண்டை வலிக்கிறீங்க? யாரு யாரு நான் சண்டை வலிக்கிறேனா? சரிதான், அடுத்தவங்க வீட்டுல உட்காந்துக்கிட்டு ஓசி சோறு திங்கிற உனக்கே ஓவர் கொழுப்பு இருக்கும்போது சொந்த வீட்டுல உட்காந்து சோறு திங்கிற எனக்கு எவ்வளவு கொழுப்பு இருக்கும்?
அத்தை, என்ன நினைச்சிருக்கீங்க உங்க மனசுல? எங்க ஆச்சியை பார்த்து ஓசி சோறு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
நான் நெசம் தானே சொன்னேன், ஓசி சோறு தானே திங்குது உங்க ஆச்சி. ஊர் விட்டு ஊர் வந்து இங்க உட்காந்துக்கிட்டு உண்மை சொன்னதுக்கு ஓவர கோவப்படுறேன்.
இங்க பாருங்க, உங்க மவன் உங்ககிட்ட பேசி விட்டாருன்றதுக்காண்டி ரொம்ப அதிகமா பாய் பேசாதீங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு உரிமை இருக்கோ அதே அளவுக்கு உரிமையா எங்க ஆட்சிக்கும் இங்க இருக்கு.
இருக்க முடியா? இருக்கும். யார் வீட்டுல யார் சொந்த கொண்டாடுறது? எப்படி சின்ன பொண்ணு வானம் அப்படி சத்தம் போடாத, அவங்க சொல்றது சரிதானே. என்னதான் இருந்தாலும் ஏன் சம்மந்தி விடு, இங்க உட்காந்து நான் 4 வாய் நிம்மதியா சாப்பிட முடியுமா? ஏதோ அப்பப்போ வரலாம் போறலாம் அப்படிதான். இங்கே உட்காந்து சாப்பிட்றதுக்கு எனக்கு எந்த ரைஸும் இல்லை, விட்டுட்டு. புரிஞ்சிக்க வேண்டியவங்க புரிஞ்சுக்கிறாங்க, ஆனா இவளுக்கு ஒரே அளவும் புரியாது.
ஏன் ஆச்சி, இப்ப நீ எதுக்கு அவங்க கிட்ட பேச்சு வார்த்தை கொடுத்துட்டு இருக்க? முதல்ல உன்னை யார் அவங்க கிட்ட பேச சொன்னது? உள்ள போ முதல்ல.
இல்லாட்டி சம்மந்தி அம்மா தான் சாப்பிட்றதுக்கு ஆரஞ்சு ஜூஸ் கேட்டாங்க, அதனால போட்டு கொண்டாந்தேன்.
என்னது ஆரஞ்சு ஜூஸா? இந்த லூசுக்கு ஆரஞ்சு ஜூஸ் கேக்குதோ?
என்னடி சொன்ன, நான் லூசா?
ஆமா, உண்மை தானே சொன்னேன். அதுக்கு எதுக்கு இப்படி கோவப்படுறீங்க? நாங்க தான் உங்களுக்கு ஆவாதவங்களா ஆயிட்டோம்ல. அப்புறம் இதுக்கு எங்க கையால செய்யற சாப்பாடு, போடுற ஜூஸ் இதெல்லாம் மட்டும் உங்களுக்கு ஆகும். ஆனா ஆளை கண்டா மட்டும் ஆகாதான். இந்த ஏதோ ஒண்ணு சொல்லுவாங்களே ஒரு பழமொழி கூட, அது என்னதாச்சு?
ஆடு பக குட்டி உறவு.
அந்த கதையெல்லாம் இருக்கு. நாங்க மட்டும் ஆக மாட்டோமா? ஆனா நாங்க செய்யற சாப்பாடு மட்டும் வாய்க்கு ருசியா நல்லா இருக்குமா? 4 வேளை 5 வேளைன்னு போட்டு மாங்க மாங்கன்னு சாப்பிடுவாங்க. இதெல்லாம் மானங்கிட்ட பொழப்பு.
என் புள்ள காசுல நான் சாப்பிடுறேன், இதுல என்னடி உனக்கு பொறாம? உன்னை என்னைய பத்தி வரைக்கும் நீ இந்த வீட்டுல ஒரு வேலைக்காரி மாதிரிதான். என் புள்ள உனக்கு சம்பளம் கொடுக்குற முதலாளி மாதிரிதான்.
நான் வேலைக்காரியா இல்ல வீட்டுக்காரியானே கூடி சீக்கிரம் தெரிஞ்சிடும்.
அடி வானாண்டி வந்துருட்டி.
நீ அமைதியாச்சு. நம்ம எல்லாத்துக்கும் வாயை மூடிட்டு அமைதியா இருக்கிற வாசி இவங்க அதிகமா வாயாடிட்டு கிடக்காங்க. என்னமோ அவங்க புள்ள நேத்துக்கு அநே தீரத்துக்கு புடவை வாங்கி குத்துறாருன்னு அப்படியே ஓவரா சீனை போட்டுட்டு கிடக்காங்க. இந்த பாசம் எத்தனை நாளைக்கு நானும் பாக்குறேன். கூடி சீக்கிரம் அவங்க அம்மாவுடைய சுயரூபம் தெரியும் போது மறுபடியும் சண்டை போட்டுக்கிட்டு வெளியே வருவாரு. அப்ப இருக்காது உங்களுக்கு. நீ வா உள்ள போவோம். இந்த லூசுக்கு ஜூஸ் வேற ஒரு கேடு.
என் மவனை எங்கிட்ட இருந்து கூடிய சீக்கிரம் பிரிச்சு காட்டுறேன்னு சொல்லாம சொல்றா பாரு இவள.